இன்னைக்கு ஆச்சி சமையல்ல பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான rava upma, இது கூட சைட் டிஷ்ஷாக தேங்காய் சேர்க்காத தக்காளி திரக்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். rava upma அப்படின்னாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் rava upma செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் செஞ்ச பவுல் எல்லாமே ஃபுல்லாகவே காலி ஆகிடும். ஃபர்ஸ்ட் இந்த ரவை உப்புமாக்கு தேங்காய் சேர்க்காத தக்காளி திரக்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சோம்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இருபத்தஞ்சு போல சின்ன வெங்காயம் மெல்லிசா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட நாலு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த திரக்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா குழஞ்சு மசிஞ்சு வரட்டும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். உரப்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை ஒரு மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து rava upma செய்யறதுக்கு ஒரு உலக்கு போல் ரவை எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம் கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரவை கருகிராம நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரோஸ்டட் ரவையாக இருந்தாலுமே வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போதான் உப்புமா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா வறுத்து விட்டாச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் மெல்லிசா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு உலக்கு ரவைக்கு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இந்த உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்துடலாம். கட்டியெல்லாம் படாது, அதனால் நீங்கள் அப்படியே கூட எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இதை கலந்து விட்டுறலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பியும் கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் போல் வச்சிடலாம். உப்புமாக்கு நிறையா வெங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட உப்புமா வந்து உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக கிடச்சிருச்சு. இந்த பக்கம் தக்காளி திரக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கடைசியாக அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரவை உப்புமாவும் தக்காளி திரக்கலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.